அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டு பணம், காசு, சொத்து, நகை மற்றும் வண்டி வாகனத்தை சேர்த்து வைப்போம். ஆனால் யாருக்கோ ஒருத்தருக்கு தான் அது போய் சேரும். நம்மளுடைய சந்ததிகளாக பிள்ளைகளாக இருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். ஆனால் இடையில் அனுபவிப்பது அல்லது யாருக்காவது போய் சேர வாய்ப்பு உண்டு. அதேபோல் மற்றவருடைய பணம், நகை, கார், வண்டி வாகனம், சொத்து போன்ற விஷயத்தை நம்ம கைக்கு வந்து சேரும். அதாவது நம்மளோட வாழ்க்கைக்கு உள்ளே வந்து சேரும். அப்படி இவை அனைத்தும் யாருக்கு வெளியே போகும், யாரிடமிருந்து நமக்கு உள்ளே வரும் அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடத்துடைய புத்தாண்டு பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான். Barani நட்சத்திரத்திற்கு அதிபதி அவர்தான். காதல், கல்யாணம், அந்யோன்யம், பாசம், கலை திறமை கண்டிப்பாக உங்களிடம் இருக்கும். இவை அனைத்திற்கும் காரகமே sukhran தான். ஸோ உங்களை பொறுத்தவரை முதல்ல சொத்துன்றது நிலம், sontha veedu. யாருக்கு உங்களுடைய சொத்தானது நிலமானது போய் சேர வாய்ப்புண்டுன்னு பார்த்தீங்கன்னா, தாய், தாய் வழி உறவுகள் அல்லது உங்களுக்கு நிலம் சம்பந்தமான விஷயத்தில் நஷ்டம், கஷ்டம் அவர்கள் மூலமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? தாய் வழி உறவுகள் கிட்ட அந்த சொத்தானது போய் சேர வாய்ப்பு உண்டு. அதேபோல் தொழில் ரீதியாக பரம்பரை தொழில் விஷயம் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல பழக்கமாகக்கூடிய நண்பர்கள் அல்லது கிடைக்கக்கூடிய உறவுகள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் உருவாகும், உங்களுக்கு நிலங்கள் கிடைக்கும். பூர்வீக நிலம், தந்தை வழி நிலம் கிடைப்பதற்கு பாக்கியம் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிலமான சொத்தானது கிடைக்கும். இதில் வீடு என்று எடுத்துக்கொண்டால் கெட்டிய வீடாக அதே தாய் வழி உறவு மூலமாக கிடைக்க வாய்ப்புண்டு. அப்போது தாய் வழி உறவுகள் மூலமாக நிலமானது கிடைக்க வாய்ப்பில்லை, ஆனால் வீடானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போது உங்களுடைய சொத்தானது கடக ராசிக்காரங்கிட்ட போய் சேர வாய்ப்புகள் இங்கே ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேபோல் மகர ராசிகிட்ட இருக்கக்கூடிய மூலமாக உங்களுக்கு சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது கடகராசி மற்றும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்காரங்கிட்டையும் உங்களுடைய சொத்தானது போய் சேர வாய்ப்பு உண்டு. அதேபோல் மகர ராசி, ரிஷபராசி மற்றும் துலாம் ராசி இவர்களிடமிருந்து சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக கார், வண்டி வாகனம். யாருடைய கார் வண்டி வாகனத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க, உங்களுடைய கார் வண்டி வாகனத்தை யார் அனுபவிப்பா? ஸோ அதனை பொறுத்தவரை Barani நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தனுசு ராசி மற்றும் துலாம் ராசி மற்றும் மீன ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்கள் மூலமாக கார் வண்டி வாகனம் அவர்கள் வைத்திருக்கக்கூடியதை நீங்கள் அனுபவிப்பீங்க, அல்லது அவங்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும், அல்லது நீங்கள் வண்டி வாகனம் வாங்கும்போது அவங்களோட உதவி இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்க மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் இவர்களிடம் உங்களுடைய கார் வண்டி வாகனமாவது போய் சேர வாய்ப்புண்டு, அல்லது உங்களுடைய கார் வண்டி வாகனத்தை அவங்க தான் அதிகமாக அனுபவிப்பாங்க. அதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக கோல்டு நகை நகை யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அது யாரும் பெரும்பாலும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்க நகை யோகத்தை பொறுத்தவரை Barani நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மீனம், தனுசு மற்றும் கடகம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் மறந்து உங்களுக்கு தங்க நகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்கள் கோல்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அவங்க மூலமாக அன்பளிப்பாக பரிசாக ஏதோ கிடைக்கலாம். ஆனால் மகரம் மற்றும் கும்பம் மற்றும் சிம்மம் இந்த ராசிக்காரங்கள்ட்ட உங்களுடைய கோல்டான நகையானது போய் சேர வாய்ப்புண்டு. சரிங்களா? ஸோ அவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். இப்போது பெருமளவு பணம், பெரும் பணத்தொகை யாரிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய பெரும்பளவு பணம் யாருக்கு போய் சேரும் அப்படி பார்க்கும்போது கும்பராசியிடமிருந்து பணத்தொகை என்பது பெருமளவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாக்கியம் இருக்குது. மற்றும் ரிஷபராசிக்காரர்களிடமிருந்து, மேலும் சிம்ம ராசிக்காரங்கிட்டிருந்து, இந்த மூன்று ராசிக்காரங்கிட்டிருந்து பெரிதளவு பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீன ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க மற்றும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் கன்னி ராசிக்காரர்கள் இந்த மூன்று பேர்கிட்டவும் உங்களுடைய பணமானது போய் சேர வாய்ப்புண்டு. ஸோ இவங்ககிட்ட பணம் கொடுக்கல வாங்க போது ரிட்டன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கட்டுங்க. எங்களுக்கு பணம் காசு சம்மந்தமான விஷயம், சொத்து பிரச்சனை, வேறு ஏதேனும் விஷயத்தில் பிரச்சனை ஏற்படாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது பரணத்துக்கு அதிபதி sukhran. சுக்கிரனுக்கு அதிதேவதை தெய்வம் என்றால் அது பெண் தெய்வம் லட்சுமி மற்றும் காமாட்சி போன்ற தெய்வங்களை valipadu பண்ணால் போதும், உங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இதை மட்டும் நீங்கள் தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.